மேஷம் ராசி மேஷம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இதுவரையில் கும்பம் ராசியில் பயணித்துக் கொண்டிருந்த சுக்கிரன் இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜனவரி மாதம் இருபத்தெட்டாம் தேதி முதல் மீனம் ராசிக்குள் நுழைந்து உச்சம் பெற்று பயணிக்கிறார். மே மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை மீனம் ராசியில் சுக்கிரன் சுமார் நூற்று இருபத்து நான்கு நாட்கள் பயணிக்க இருக்கிறார். இந்த நூற்று இருபத்து நான்கு நாட்களில் சுமார் நாற்பத்து நான்கு நாட்கள் சுக்கிரன் வக்ர நிலையில் பயணிக்க இருக்கிறார். பொதுவாக சுக்கிரன் ஒரு ராசியில் சுமார் இருபத்தைந்திலிருந்து முப்பது நாட்கள் பயணிப்பார். ஆனால் தற்போது மீனம் ராசியில் உச்சம் பெற்று மிகப்பெரிய அளவிலான பலத்தோடு சுமார் நான்கு மாத காலகட்டங்கள் பயணிக்க இருப்பதால் உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அதிர்ஷ்ட யோகங்களையும் சுக்கிர பகவானால் நிறைந்து பெற முடியும். மார்ச் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி வரையில் சுமார் நாற்பத்து நான்கு நாட்கள் சுக்கிரன் மீனம் ராசியில் வக்ரம் பெறுவார். இந்த வக்ர நிலை காலகட்டத்திலும் பிரம்மாண்டமான முன்னேற்றங்கள் நிறைந்து உண்டு. என்பது மட்டுமில்லாமல் பணவரவுக்கு அதிகாரம் படைத்தவர் சுக்கிரன் என்பதால் அவர் உச்சம் பெற்று பலமாக இருப்பதால் உங்களுக்கு பணம் குன்று குன்றாய் குவியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் நல்லபல பண வரவிற்கான நிகழ்வுகளை கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சுக்கிரன் ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் நுழைந்து உச்சம் பெற்று பயணிக்கிறார். இந்த தருணத்தில் குருவின் வீட்டில் மீனத்தில் சுக்கிரனும் சுக்கிரன் வீடான ரிஷபத்தில் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் குருவும் பயணிக்கிறார்கள். எனவே குரு சுக்கிர பரிவர்த்தன யோகம் பலமாக ஏற்படுகிறது. இந்த sukra peyarchi சுக்கிரன் உச்சம் என்பது மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய தருணமாக கருதப்படுகிறது. ஏனெனில் சுக்கிரன் உச்சம் பெறுவதோடு மட்டுமல்லாமல் குரு சுக்கிரன் அமைப்பு காரணமாக பரிவர்த்தனை யோகம் பலமாக ஏற்படுகிறது. மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானத்திற்கும் ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திற்கும் அதிபதியாக சுக்கிரன் இருக்கிறார். உங்களுடைய வாக்காதிபதி குடும்பாதிபதி தனாதிபதி சப்தமாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் குருவின் வீடான மீனம் ராசியில் உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடத்தில் உச்சம் பெற்று அந்த வீட்டிற்குரிய குருபகவான் சுக்கிரன் வீடான உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். இது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டம் ஆகும். எனவே சுக்கிரன் உச்சநிலையில் ராசிக்கு பன்னிரண்டாம் இடத்தில் பயணிக்கும்போது நல்லபல அருமையான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அதிர்ஷ்டங்களையும் அள்ளிக் கொடுக்கிறார். மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடம் என்பது கட்டில் ஸ்தானம் என்பது மட்டுமில்லாமல் இடம் பூமி நிலம் போன்றவற்றை குறிக்கக்கூடியதும் பன்னிரண்டாம் இடம். வெளிநாட்டு யோகங்களை குறிக்கக்கூடிய இடமும் பன்னிரண்டாம் இடம். நல்ல உறக்கத்தை குறிக்கக்கூடியது பன்னிரண்டாம் இடம். செலவு வீடு போன்றவற்றை குறிக்கக்கூடியதும் பன்னிரண்டாம் இடம். மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு தற்போது சுக்கிரன் பனிரெண்டாம் இடத்தில் உச்ச நிலை பெறுவதால் வெகுகாலங்களாக தூக்கம் இல்லாமல் அவதிப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு அவ்வாறான கஷ்டங்கள் மாறி நிம்மதியான நல்ல தூக்கம் வருவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் உண்டு. குடும்பத்தில் இதுவரையில் வாழ்க்கை துணைகளுக்கு இடையே இருந்து கொண்டிருந்த சிரமங்கள் சிக்கல்கள் கருத்து வேறுபாடுகள் கசப்பான நிகழ்வுகள் என அனைத்தும் நீங்கி ஒற்றுமை பிறப்பதோடு மட்டுமில்லாமல் மகிழ்ச்சி சந்தோஷம் ஆனந்தம் அதிகரிக்கும். ஏனெனில் பன்னிரண்டாம் இடம் கணவன் மனைவி உறவை சொல்லக்கூடிய ஸ்தானம். அதில் சுக்கிரன் உச்சம் பெறுவது சிறப்பு. எனவே கணவன் மனைவிக்கு இடையே அன்பு பாசம் காதல் அந்நியோன்யம் கட்டில் சுகம் சிறப்பாக இருக்கும். மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடம் என்பது செலவு ஸ்தானம். அங்கு சுக்கிரன் உச்சம் பெற்று பலமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் சுக்கிரன் களஸ்திரகாரகன் என்பதால் ஒரு சிலருக்கு நல்ல வரன் அமைந்து திருமணத்திற்கான சுபச்செலவுகள் ஏற்படுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு.
ஏனெனில் உங்களுக்கு ஏழாம் இடத்தின் அதாவது வாழ்க்கை துணையை சொல்லக்கூடிய இடத்தின் அதிபதி சுக்கிரன். இந்த சுக்கிரன் செலவுஸ்தானத்திற்குள் இருப்பதால் இந்த தருணத்தில் திருமண யோகங்கள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடம் என்பது செலவுஸ்தானம் என்பதால் இந்த தருணத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வீண் விரய செலவுகள் சுபச்செலவுகளாக மாறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. இந்த தருணத்தில் நிலம், சொத்து, வீடு, வீட்டுமனை, பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள், வண்டி வாகனங்கள், வீட்டுக்கு தேவையான பொருள்கள் என மேலும் பல அசையும் அசையா சொத்துக்களை வாங்கி முதலீடு செய்து சேமித்து வைத்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் உங்களை தேடி வரும். வீடு கட்ட ஆரம்பித்து கட்டி முடிக்க முடியாமல் இழுபறியாக இருந்து கொண்டிருந்த நிலை மாறி கட்டி முடிக்காத வீட்டை கட்டி முடிக்க முடியும். என்பது மட்டுமில்லாமல் நீண்ட காலங்களாக உங்களுடைய பெயரில் எழுதப்படாத சொத்துக்களை இந்த தருணத்தில் எழுத முடியும். ஏனெனில் செலவுஸ்தானத்திற்குள் சுப கிரகமான சுக்கிரன் உச்ச நிலையில் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான பலம் பெற்று சஞ்சரிக்கிறார். மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பனிரெண்டாம் இடம் என்பது வெளிநாட்டை குறிக்கக்கூடிய ஸ்தானம். எனவே சொந்த ஊர் சொந்த நாட்டை விட்டு வெளிநாட்டில் இருக்கக்கூடிய மேஷம் ராசி மேஷம் லக்னக்காரர்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள், கஷ்டநஷ்டங்கள் அனைத்தும் இந்த தருணத்தில் சுக்கிர பகவானின் உச்சம் பெற்ற அமைப்பு காரணமாக விலகும். என்பது மட்டுமில்லாமல் இந்த தருணத்தில் வெளிநாட்டிற்கு சென்று அதிக அளவிலான பணம் சம்பாதிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு முயற்சி செய்து கொண்டிருக்கும் மேஷம் ராசி மேஷம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும். ஏனெனில் பன்னிரண்டாம் இடத்தில் உச்ச பலம் பெற்று சுக்கிரன் சஞ்சரிப்பது சிறப்பு. மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடம் என்பது வழக்குகளை குறிக்கக்கூடியது. எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கோர்ட்டு கேசு வம்பு போன்ற நீதிமன்ற வழக்குகள் அனைத்தும் சாதகமாகவும் லாபகரமாகவும் முடியும். மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சுக்கிரன் இரண்டாம் இடத்தின் அதிபதி. இப்படிப்பட்டவர் செலவு ஸ்தானத்திற்குள் உச்சம் பெறுகிறார். எனவே இந்த தருணத்தில் உங்களுடைய பேச்சுத்திறமை அதிகரிக்கும். உங்களுடைய இனிமையான கனிவான கவர்ந்திழுக்கும் பேச்சால் மற்றவர்களிடம் உங்களுடைய காரியங்களை எளிதில் பேசியே சாதித்துக் கொள்ள முடியும். உங்களுடைய பேச்சுக்கு மரியாதை கிடைக்கும். பேச்சினால் தொழில் செய்து சம்பாதித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து உண்டு. உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் அதிபதியான சுக்கிரன் அதாவது தனஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்று சஞ்சரிப்பது மட்டுமில்லாமல் தனக்காரரான குருவும் தனாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் பரிவர்த்தன யோகத்தில் இருப்பதால் இந்த தருணத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான பணவரவுகள் ஏற்பட்டு சரளமான பணப்புழக்கங்கள் உண்டாகும். உங்களுக்கு குன்று குன்றாய் பணம் குவியக்கூடிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். பொருளாதார நிலை உயரும். எனவே இந்த சுக்கிரன் உச்சம் மற்றும் பெயர்ச்சி காரணமாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பணப்புழக்கங்கள் பிரம்மாண்டமாக இருக்கும். இந்த sukra peyarchi காலகட்டத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய வியாபாரம் தொழில் சார்ந்த பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற காரிய தடைகள், தாமதங்கள், சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் என அனைத்தும் விலகி நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் உத்தியோகம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கின்ற சலுகைகள் நிறைந்து உண்டு. உத்தியோகத்தில் உங்களுடைய பணிக்கான அங்கீகாரம் கிடைக்கும். விவசாயம் செய்து கொண்டிருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் லாபங்களும் நிறைந்து உண்டு. ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தின் அதிபதியான சுக்கிரன் ராசிக்கு பன்னிரண்டாம் இடத்தில் உச்சம் பெற்று பயணிக்கிறார் என்பது மட்டுமில்லாமல் குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தன யோகத்தில் இருக்கிறார்கள். இந்த sukra peyarchi காலகட்டத்தில் குடும்பாதிபதியான சுக்கிர பகவானால் உங்களுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம் பெருகும். உங்களுடைய குடும்பத்தில் புதிய வரவுகள் அதாவது குழந்தை அல்லது மருமகன் மருமகள் போன்ற புது நபர்கள் சேர்வதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும்.
குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்து கொண்டிருப்பவர்களுக்கு புத்திரபாக்கியம் கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் கிடைக்கும். நீண்ட காலங்களாக திருமணமாகி கர்ப்பம் அடையாமல் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த காலகட்டத்தில் கருத்தரிப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. இந்த தருணத்தில் உங்களுடைய குடும்பம் விருத்தி அடையும். குடும்பத்தில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள், காரிய தடை, தாமதங்கள், கஷ்டநஷ்டங்கள் அனைத்தும் விலகி நல்ல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நிறைந்து கிடைக்கும். இந்த sukra peyarchi காலகட்டத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் பன்னிரண்டாம் இடத்தில் உச்சம் பெற்று பலம் பெறுகிறார். இது மிகப்பெரிய அளவிலான வரவேற்கத்தக்க சிறப்பு பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகும். குடும்பத்தில் வாழ்க்கை துணைக்கு மனரீதியாக உடல் ரீதியாக இருந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகள் அனைத்திற்கும் தீர்வு கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு ஏழாம் அதிபதி பலம் பெறுவது அதிர்ஷ்டமாகும். வெளிநாடு சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும். உத்தியோகம், வியாபாரம், தொழில் போன்ற விஷயங்களில் நல்ல அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. காதலித்துக் கொண்டிருக்கக்கூடிய காதலர்களுக்கு காதலில் வெற்றி கிடைத்து பெற்றோர்களின் சம்மதத்தோடு ஆசீர்வாதத்தோடு காதல் திருமணம் கைகூடுவதற்கான அதிர்ஷ்டங்களும் கிடைக்கும். பயணம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலமாகவும் லாபகரமாகவும் இருக்கும். இந்த தருணத்தில் வாகனக்காரரான சுக்கிரன் பலமாக உச்சம் பெற்றிருப்பதால் வண்டி வாகனங்களை வைத்து தொழில் செய்து கொண்டு இருப்பவர்களுக்கு நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கும். இந்த நேரத்தில் பழைய வாகனங்களை புதிதாக மாற்றுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் உண்டு. இந்த sukra peyarchi காலகட்டத்தில் மேஷராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் மிகப்பெரிய அளவிலான சுப கிரகமான மேஷராசிக்காரர்களுடைய யோகாதிபதியாக இருக்கக்கூடிய குருபகவான் சுக்கிர பகவானின் வீட்டில் பயணித்துக் கொண்டு அந்த வீட்டுக்குரிய சுக்கிரன் குருபகவானின் வீட்டில் உச்சம் பெறுகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பணம் குன்று குன்றாய் குவியும் விதத்தில் பணவரவுகள் பணப்புழக்கங்கள் பிரம்மாண்டமாக அதிரடியாக நிறைந்து கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள் உண்டு என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. மார்ச் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி வரையில் சுமார் நாற்பத்து நான்கு நாட்கள் சுக்கிரன் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடத்தில் வக்ரகதியில் பயணிப்பார். இந்த சுக்கிர பகவான் வக்ர நிலையில் இருக்கும்போது மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான பண வரவுகள் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கும். வக்ரம் என்பது ஆற்றல் அதிகரிக்கக்கூடிய நிலையாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தை நோக்கி பனிரெண்டாம் இடத்தில் சுக்கிரன் நகர்ந்து கொண்டிருப்பார். எனவே லாபஸ்தானத்திற்கான ஆதிபத்தியங்கள் சிறப்படையும். இந்த தருணத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் லாபங்கள் நிறைந்தவைகளாக அமையும். என்பது மட்டுமில்லாமல் இந்த தருணத்தில் குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே இருந்த பிரச்சனை தீரும். பிரிந்து வாழ்ந்து கொண்டிருந்த வாழ்க்கை துணைகள் கூட மறுபடியும் ஒன்று சேர்வதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சுக்கிர பகவான் வாக்காதிபதி என்பதால் அவர் ராகு மேல் பயணிப்பதால் ஒரு சிலருக்கு கண்களில் மற்றும் பற்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். ராகு பன்னிரண்டாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் வாக்காதிபதி பனிரெண்டாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய பேச்சால் இருந்து கொண்டிருந்த சின்ன சின்ன சிரமங்களும் பிரச்சனைகளும் விலகும். ராகு உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் ஒரு சிலருக்கு தூக்கம் இல்லாத சூழ்நிலை இருந்திருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே பிரச்சனைகள் இருந்திருக்கும். வெளிநாட்டு விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருந்திருக்காது. சொத்து நிலம் சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்திருக்கும். ஆனால் தற்போது சுக்கிரன் ராசிக்கு பன்னிரண்டாம் இடத்தில் நுழைந்து உச்சம் பெற்று ராகுவோடு சேர்க்கை பெற்று பயணிப்பதால் இவ்வாறான பிரச்சனைகள் அனைத்தும் விலகி நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் அதிர்ஷ்டங்களும் நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் ராகு பிரம்மாண்டகாரகன் என்பதால் அவரோடு சுக்கிரன் பணத்திற்கு காரணகர்த்தா சேர்வதால் பிரம்மாண்டமான பணவரவுகள் நிறைந்து கிடைக்கும்.
சுக்கிரன் அசுர குலத்தின் தலைவன் என்று கருதப்படுகிறார். நவக்கிரகங்களிலேயே முழுமையான சுப கிரகமான தோஷமற்ற கிரகமான குருபகவானுக்கு அடுத்த சுபகிரகம் என்று பார்த்தால் அது சுக்கிரன் மட்டும்தான். என்பது மட்டுமில்லாமல் ஆயக்கலைகளுக்கும் காரணகர்த்தா இந்த சுக்கிரன் தான். உங்களுடைய உடல் அழகு, இளமை, கவர்ச்சி போன்றவற்றிற்கு காரணகர்த்தா சுக்கிரன் என்பது மட்டுமில்லாமல் பாசம், அன்பு, காதல், ஆசை, சுகபோகம் என அனைத்திற்கும் அதிகாரம் படைத்தவர் சுக்கிரன். சுக்கிரன் வாகனக்காரகன். நீங்கள் மிகப்பெரிய அளவிலான மாளிகை போன்ற வீட்டில் வசிக்க வேண்டும் என்றால் உங்களுடைய ஜாதகத்தில் மற்றும் கோச்சாரத்தில் சுக்கிரன் பலமாக இருக்க வேண்டும். அதிர்ஷ்டங்களுக்கு நூறு விழுக்காடு காரணகர்த்தா சுக்கிரன் தான். ஆண்களுக்கு களத்திரகாரகன், அதாவது திருமணத்திற்கு ஆதிக்கத்தை செலுத்தக்கூடியவர் சுக்கிரன். சுக்கிரன் அமைந்திருக்கக்கூடிய நிலைகளை வைத்துதான் உங்களுக்கு என்ன மாதிரியான வாழ்க்கை துணை அமையும் என்பது தீர்மானிக்கப்படுகிறது. உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடியவர் சுக்கிரன். உங்களுக்கு சுகபோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடியவர் சுக்கிரன். மற்றவர்களை வசியப்படுத்தக்கூடிய ஆற்றலை சுக்கிர பகவான் உங்களுக்கு அள்ளிக் கொடுப்பார். உங்களுக்கு பணசேர்க்கை ஏற்படுவதற்கு காரணகர்த்தா சுக்கிரன். உங்களுடைய வாழ்க்கையில் ஆனந்தம், குதூகூலம், மகிழ்ச்சி, சந்தோஷம் இவையெல்லாம் சுக்கிர பகவானால் மட்டுமே கொடுக்க முடியும். உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்க சுக்கிர பகவான் மட்டுமே ஆற்றல்களை அள்ளிக் கொடுப்பார். மேஷம் ராசிக்காரர்களுக்கு இந்த சுக்கிரன் உச்ச பெயர்ச்சி காலகட்டமான நான்கு மாதங்கள் மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டகரமான நேரம் என்று சொல்ல முடியும். ஏனெனில் உங்களுடைய மேஷம் ராசிக்கு இரண்டு பக்கமும், அதாவது ஒரு பக்கம் இரண்டாம் இடத்தில் மிகப்பெரிய சுப கிரகமான குருவும் மற்றொரு பக்கம் அதாவது பன்னிரண்டாம் இடத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்று பலமாக இருப்பதால் அபாரமான பிரம்மாண்டமான வளர்ச்சிகள், முன்னேற்றங்கள், பணவரவுகள் உண்டு என்பதில் சந்தேகம் இல்லை.